கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு இந்த குரு பயிற்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாட்டி வந்து மேஷத்தில் இருந்தார் குரு. மேஷத்துலேருந்து இப்போ எட்டுலேருந்து ஒம்போதுக்கு வர்றார். அப்போ ஒம்போதுக்கு வர்றதுனால, அஷ்டமத்துலேருந்து ஒம்போதுக்கு வர்றதுனால பாகிஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ குரு உட்கார இடம் பாழ், குரு பார்க்குற இடம் தான் புண்ணியம்னு சொல்லிக்கிறேன். அப்போ அஷ்டம குரு என்ன கஷ்டத்தை கொடுத்துருக்கோம் எட்டாம் இடத்துன்றது நீங்கள் எல்லாம் க கன்னி ராசி கன்னி லக்னம் ரெண்டு பேருக்குமே இது பொதுவாக பொருந்தும். காரணம்னு கேட்டீங்கன்னா, எட்டில் வந்து நிறைய கஷ்டத்தை கொடுத்துருப்பாரு. ஒம்பது பாகிஸ்தானத்தில் வர்றார். அப்போ பாகிஸ்தானத்தில் ரிஷபத்தில் இருக்கிற குரு என்ன பண்ணுறாரு, அஞ்சாம் பார்வையாக வந்து கன்னி ராசி உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ குரு பார்க்க கோடோடி கோடி புண்ணியம் சொல்கிறான். அப்போ உங்கள் குரு வந்து என்ன பண்ணுறாரு, உங்கள் ராசியை டைரெக்டாக குரு பார்க்கறதுனால, அதாவது பனியை கண்ட சூரியனை கண்ட பனி போல எல்லா கஷ்டமும் விலகிடும்னு சொல்லுவாங்க. உங்களுக்குள்ளே இருந்த மனவேதனைகள், மன அழுத்தம் இதெல்லாம் போயிடும். காரணம், உங்கள் ராசியே வந்து குரு வந்து அஞ்சாம் ரிஷபத்துலேருந்து அஞ்சாம் பாரியாக பார்க்குறார். அப்போ மன ரீதியான ஒரு சந்தோஷங்கள், புதிய ஒரு உற்சாகம், நீங்கள் பழைய நீண்ட நாள் கனவுகள்லாம் நிறைவேறி வரும். அதே மாதிரி ரிஷபத்திலேருந்து ஏழாம் பார்வையா விருச்சிகத்தை பார்க்குறாரு குரு. அப்போ கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிகம் மூணாம் இடம் ஆகி போகுது. அப்போ சகோதர ஸ்தானங்கள், வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் மூணாம் இடம், அபாரணங்கள், வெற்றி வாய்ப்பு, வேலைக்காரர்கள், இதெல்லாம் நல்லா சிறப்பாக அமையும். அப்போ யாருக்கு? கன்னி ராசிக்கு. அதே குரு வந்து ரிஷபத்திலேருந்து ஒன்பதாம் பாரியா மகத்தை பார்க்குறார். அப்போ கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குது. கன்னி ராசி கன்னி லக்னத்துக்காருக்கு நூறு பர்சன்டேஜ் நல்லா அனுபவிக்கக்கூடிய நல்ல யோகம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோதி வருடத்துல வரக்கூடிய இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தை ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா அருமையிலையும் அருமையாகுது. காரணம், ராசியை பார்த்து சூரியனை கண்ட பனி போல எல்லா கஷ்டங்களும் விலகுது. அதே மாதிரி மூணாம் இடத்தை பார்க்குறார் ஏழாம் பாரியா. அப்போ சகோதர ஸ்தானங்கள், வெற்றி வாய்ப்பு, நகை நட்டுகள், அபாரணங்கள், வேலைக்கார வாய்ப்பு, அப்புறம் கோர்ட் கேஸ்லாம் நல்லா சாதகமாக முடியுது, ப்ரொமோஷனில் மாற்றங்கள் ஏற்படுது. இது ஒரு பெனிஃபிட்டை கொடுக்குறார். உங்களுக்கு நாலாவதாக ஒரு பெனிஃபிட் என்ன பண்ணுறாரு, மகத்தை பார்க்குறார். அதாவது கன்னி ராசிக்கு பூர்வீக புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். பூர்வீக புண்ணியஸ்தானன்றது சொத்து சம்பாதிக்கிறது, கல்யாணம் பண்ணுறது, குழந்தை பாக்கியம், இதெல்லாம் நல்லது நடக்குது. அப்போது பெண்களுக்காகட்டும் ஆண்களுக்காகட்டும் கலைத்துறை நண்பர்களுக்காகட்டும் உத்தியோகஸ்தானங்கள் பெரிய ப்ரொமோஷன் எதிர்பார்க்காத ஒரு வாய்ப்பு. காரணம் வந்து ஜென்மத்தையே குரு பார்க்குறாருன்னா இதை விட சிறப்பு எதுவுமே கண்டார். சூரியனை கண்ட பனி போல இந்த கன்னி ராசிக்கு ரொம்ப சிறப்புலேயும் சிறப்பு. நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குது இந்த குரு பயிற்சி. பணம் மழை கொட்டும் ஒட்டன் கொட்டும்.